வணக்கம் நண்பர்களே, Deenzy Minara சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம கேட்க போற கதை, புத்திசாலித்தனம் வலிமையை வெல்லுமா? பேராசை மனிதனையும் விலங்கையும் எப்படி தோற்கடிக்குது? கதை முழுக்க கவனமா கேளுங்க, ஏன்னா கடைசியில ஒரு அழகான பாடம் இருக்கு. அமைதியான காடு. ஒரு காலத்தில் பச்சை பசுமையான மரங்கள், பறவைகளின் இனிய சத்தம், சுத்தமான காற்று வீசும் ஒரு அழகான காட்டில் ஒரு மிக புத்திசாலியான மான் வாழ்ந்து வந்தது. அந்த மான் மிக வேகமானதல்ல, மிக வலிமையானதும் அல்ல. ஆனா அதன் மூளை மிக கூர்மையானது. அது எப்போதும் சொல்வது, வலிமை இல்லாதவன் கூட புத்திசாலியா இருந்தா உயிரோட வாழலாம். காட்டிலுள்ள எல்லா விலங்குகளுக்கும் இந்த மானை ரொம்ப பிடிக்கும். ஆற்றில் வந்த ஆபத்து. ஒரு நாள் மானுக்கு மிகவும் பிடித்த பசுமையான புல் ஆற்றின் மறுபுறம் இருப்பதை அது கவனித்தது. இன்னைக்கு அங்க போய் சாப்பிடலாமே என்று நினைத்தது. ஆனா அந்த ஆறு, அது சாதாரண ஆறு இல்லை. அது சாதாரண ஆறு இல்ல. அதுல பேராசை கொண்ட ஒரு பெரிய முதலை வசித்து வந்தது. அந்த முதலை தினமும் நினைப்பது, இன்னைக்கு யார சாப்பிடலாம்? அதற்கு நட்பு கிடையாது, கருணை கிடையாது, பேராசை மட்டும்.
முதலைக்குள் எழுந்த பேராசை. மானை பார்த்ததும் முதலை மனசுக்குள்ள சொன்னது, ஆஹா, சுவையான உணவு தானாக வந்திருக்கு. முதலை மெதுவா நீருக்குள்ளிருந்து வெளியே வந்து முதலை கேட்டது, மானே, இந்த ஆற்றைக் கடக்க நினைக்கிறியா? உயிரோட திரும்ப முடியாது. காட்டிலுள்ள மற்ற விலங்குகள் அனைத்தும் நடுங்கின. பயம் இல்ல, புத்தி மட்டும்தான். ஆனா மான் ஒரு வினாடி கூட பயப்படவில்லை. அது அமைதியா சிரிச்சு சொல்லிச்சு, ஓ பெரிய முதலையே, நான் உனக்காக வரல. காட்டு அரசன் சிங்கராஜா என்னை எல்லா முதலையையும் எண்ணி வரச் சொன்னார். முதலைக்கு அதிர்ச்சி. என்ன, எங்களை எண்ணணுமா? மான் சொன்னது, ஆமா, நீங்க எல்லாரும் சக்தி வாய்ந்தவங்க தானே, அதனால்தான். முதலைக்கு ரொம்ப பெருமை வந்தது.
முதல மற்ற முதலையெல்லாம் கூப்பிட்டது. 1, 2, 10, 20, 30 முதலைகள் அவையெல்லாம் ஆற்றில் வரிசையாக நின்றன. மான், சரி, நான் ஒவ்வொன்னா எண்ணிக்கிட்டே மறுபுறம் போறேன். முதலைகள் அதை நம்பின. புத்திசாலித்தனத்தின் வெற்றி. மானு ஒரு முதலை மேல குதிச்சு 1, அடுத்தது 2, அப்படியே அப்படியே அனைத்து முதலையையும் பயன்படுத்தி மான் ஆற்றை கடந்தது. மறுபுறம் போனதும் மான் சிரிச்சுக்கிட்டே சொன்னது, நன்றி முதலையே, உன் பேராசை என் புத்தியை வெல்ல முடியல. அப்போதுதான் முதலை உணர்ந்தது, பேராசை என் கண்களை மூடிட்டதே.
அந்த நாளுக்குப் பிறகு காட்டிலுள்ள விலங்குகள் ஒரு விஷயம் கற்றுக்கொண்டன. கதை பாடம்: பேராசை அழிவை தரும். புத்திசாலித்தனம் இருந்தால் பாதுகாப்போடு வாழலாம். வலிமை இல்லை என்றாலும் அறிவு இருந்தால் வாழ்க்கையை வெல்லலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி Deenzy Minara சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.